நாம் எங்கு சுற்றுலா சென்றாலும் நாம் முதலில் தேடுவது நல்ல ஹோட்டலைத்தான். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப 2 ஸ்டார், 3 ஸ்டார், 5 ஸ்டார் என பல வகைகளில் ஹோட்டல்கள் உள்ளன. ஒரு ஹோட்டலில் உங்களுக்காக ஒரு அறையை முன்பதிவு செய்யும்போது குளியலறையில் துண்டு, சோப்பு, ஷாம்பு, பாடி வாஷ், சீப்பு, பிரஷ், குளியலறை காலணிகள், ஷவர் கேப் போன்ற பல பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். அறையில் மேஜை மீது காபி, டீ பைகள் போன்றவற்றை வைத்திருப்பார்கள். வாடிக்கையாளர்கள் சிலர் இந்த பொருட்களை தங்கள் சொந்தமாக கருதி அறையை காலி செய்யும்போது அவற்றை தங்களுடன் எடுத்து செல்வார்கள். அப்படி ஹோட்டலில் இருந்து நீங்கள் எந்த பொருட்களை எல்லாம் எடுத்துச் செல்லலாம் என்பதை இந்த தொகுப்பில் காணலாம். நீங்கள் ஹோட்டலில் தங்கியிருக்கும் போது உங்களுக்கு கொடுக்கும் பொருட்கள் என்ன? 3 நட்சத்திர ஹோட்டலாக இருந்தாலும் சரி, 5 நட்சத்திர ஹோட்டலாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் hotel அறையில் தங்கியிருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு பல வகையான பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அவற்றை பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொள்வது அல்லது ஹோட்டலை அடைந்த பிறகு தெளிவாக கேட்பது நல்லது. இதனால் நீங்கள் பின்னர் எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். இலவசமாக கொடுக்கப்பட்டுள்ள பொருட்கள் வாடிக்கையாளரின் வசதிக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. இந்த விஷயங்களை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்திக் கொள்ளலாம். எதையெல்லாம் எடுத்து செல்லலாம்? பொதுவாக shampoo, body wash, toothpaste, brush, body lotion, hair oil, toilet paper, towel, slipper போன்றவை இதில் அடங்கும். நீங்கள் அவற்றை பயன்படுத்தாவிட்டாலும் அவற்றை உங்களுடன் எடுத்துச் செல்லலாம். எதையெல்லாம் எடுத்து செல்லக்கூடாது? இருப்பினும் 2 நட்சத்திர அல்லது மலிவான ஹோட்டல்கள் போன்ற சிறிய ஹோட்டல்களில் தங்குபவர்கள் பின்னர் அங்கிருந்து துண்டுகள், செருப்புகள் போன்றவற்றை எடுத்து செல்வதை தவிர்ப்பது நல்லது. சிலர் பெட்ஷீட்டுகள், தலையணை உறைகள் அல்லது இதுபோன்ற வேறு பொருட்களையும் எடுத்து செல்வார்கள். அது போன்ற பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்கலாம். மேலும் ஹேர் ட்ரையர், காபி மெஷின், வெந்நீர் குடம் போன்ற எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாடிக்கையாளர்கள் எடுத்து செல்வதை தவிர்ப்பது நல்லது. பல பெரிய 5 நட்சத்திர hotel அறைகளில் சுவர் ஓவியங்கள், இயற்கை காட்சிகள், அலங்கார பொருட்கள், தட்டுகள், அழகான சிறிய காட்சி துண்டுகள், மின்சார அச்சகங்கள், ஹேங்கர்கள் வைக்கப்பட்டிருக்கும். இவை மிகவும் விலை உயர்ந்தவை. இந்த விஷயங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்துவதில்லை என்பதை நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். தங்குமிடம், உணவு மற்றும் அடிப்படை வசதிகளுக்கு நீங்கள் பணம் செலுத்துகிறீர்கள். ஆல்கஹால், சாக்லேட், ஜூஸ் மற்றும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் மற்ற பொருட்களுக்கு பணம் செலுத்துகிறீர்கள். ஆகையால் மின்னணு பொருட்கள், அச்சகம், காட்சி துண்டுகள், ஓவியங்கள், படுக்கை விரிப்புகள், தலையணைகள், மெத்தைகள் போன்றவற்றை எடுத்து செல்வதை தவிருங்கள். அப்படி எடுத்து சென்று பிடிபட்டால் உங்கள் மீது வழக்குகள் கூட தொடரப்படலாம். எனவே ஒரு நேர்மையான மற்றும் பொறுப்பான வாடிக்கையாளராக தயக்கமின்றி நீங்கள் எதை எடுத்து செல்ல முடியும் என்பதை நிர்வாகத்தினரிடமே நீங்கள் கேட்கலாம். ஒரு முறை பயன்படுத்திய பொருட்களை உங்களுடன் வைத்துக் கொள்ளலாம். சில பெரிய ஹோட்டல்களில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய துணி, செருப்புகள், காலணிகள், சலவை பைகளையும் உடன் எடுத்துச் செல்லலாம். பாத்ரூமில் வைத்துள்ள ஒரு முறை பயன்படுத்தும் பொருட்களை எடுத்துச் செல்லலாம். எந்தவொரு ஹோட்டலிலும் செக் இன் செய்யும் போதும் செக் அவுட் செய்யும் போதும் தவறுதலாக ஏதும் எடுத்துக்கொண்டீர்களா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
ஹோட்டலில் தங்குவதற்கு முன் அனைத்து விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஹோட்டல்களும் வேறு வேறு விதிகளை கொண்டிருப்பதால் அவற்றை தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். அனைத்து விதிகளும் மற்றொரு ஹோட்டலுக்கு பொருந்தாது. ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்றால் அதை உங்களுடன் எடுத்து செல்லலாம். அதுவே அந்த பொருள் நீடித்து உழைப்பதென்றால் அந்த பொருட்களை எடுத்து செல்வதை தவிருங்கள்.